23ல் ஒருத்தர் வந்து ஆன்லைனில் வந்து 10,000 ரூபா லோன் வந்து கடன் வாங்குறாரு. அவர் வந்து அந்த லோன் ஆப்போட இது சீரியஸ்னஸ் தெரியாமல் கடன் எடுத்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள வந்து அவரோட கான்டாக்ட் டீட்டெயிலாம் வாங்கிக்கின்னு ஒரு அக்சஸ் பண்ணதுக்கு அவரோட இது மொபைலில் எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணதுக்கு உண்டான இது பர்டிகுலர்ஸ்லாம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்ட பிறகு அவர் 10,000 ரூபாய்க்கு மேலே கட்ட சொல்லி அவர் மிரட்டினே இருக்கிறாங்க. மேலும் மேலும் போகும்போது அவர் வந்து ஒரு அதிகமாக 2,900 2,99,000 கட்ட அதுக்கு மேலே கட்டிடுறாரு. அதுக்கு மேலே வந்து அவரால் கட்ட முடியல. அவரோட ஃபோட்டோலாம் மார்ஃபிங் பண்ணி அவங்க ஃப்ரெண்டு ரிலேஷனுக்கெல்லாம் எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. அதை பார்த்து ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சு உடனே சைபர் கிரைமுக்கு வந்தார். சைபர் கிரைமுக்கு வந்தவுடனே அந்த அவர் மார்ஃபுடு ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து அதுக்கு உண்டான இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க சைபர் கிரைம் ப்ரிவென்டிவ். அதுக்கடுத்து ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அது அந்த டெலகிராமு, அதுக்கடுத்து அந்த வாட்ஸ்அப்பு, அது பேங்க் அக்கௌண்ட்லாம் அந்த வெரிஃபை பண்ணும்போது அதில் என்னென்னா எந்தெந்த இதெல்லாம் போயின்னு சொல்லிட்டு அதை வெரிஃபை பண்ணும்போது அக்யூஸ்டு அது எது போகும்போது அது 8 லேயராக அந்த பணம் போகுது. 8 லேயர் ஆகி பெரிய அமௌண்ட் ஆகி வேற ஒரு மற்ற வேற ஒருத்தருக்கு போகுது. அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து கேரளாவில் வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிறோம். அவர் பேர் முகமது ஷபி. ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்எஸ்பி ஐயா இதே மாதிரி Instagram, Facebook, வாட்ஸ்அப்பில், வெப்சைட்டில் வர்ற லோன் ஆப்பில் யாரும் வந்து அதை ஜென்யூனிட்டி வெரிஃபை பண்ணாமல் யாரும் லோன் எடுக்கக்கூடாது.
Same Tamil Nadu police and Mumbai police, ED and
அப்படி யாருன்னா லோன் எடுத்து யாருன்னா பாதிக்கப்பட்டீங்கன்னா உடனடியாக சைபர் கிரைமுக்கோ இல்லை டோல் ஃப்ரீ நம்பரு 1930க்கோ நீங்கள் வந்தீங்கன்னா உடனடியாக வந்து சைபர் கிரைம் வந்து உங்களுக்கு உதவி பண்ண காத்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா சொல்கிறாங்க.
டெல்லியில் ஒருத்தர், ராஜஸ்தானில் ஒருத்தர், பஞ்சாப்ல, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு ஒருத்தர், கேரளா, இது மாதிரி தனித்தனியாக இருக்காங்க. இப்போ இவங்களை பிடிச்சாதான் தெரியும். இதுக்கப்புறம் 2 பேர் இவர் சொல்லியிருக்காரு சபி. அவர் அரெஸ்ட் பண்ண பிறகு தான் மற்றவங்க என்ன தொடர்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாமல் இந்த முதல்ல முதல்ல அவர் தொடர்பு கொண்ட அந்த வாட்ஸ்அப் ஐபி எடுத்து பார்க்கும்போது கம்போடியா நாட்டிலேருந்து வருது. ஒரு ஐபி வந்து கம்போடியா நாட்டிலேருந்து கம்போடியாவுக்கு ஆளை கூட்டும் போயிட்டு அங்கேருந்து வச்சு அங்கே தமிழே வச்சு பேச வச்சு மிரட்டுறாங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப்பில் இந்த நம்ம இந்த பாண்டிச்சேரி பாதிக்கப்பட்டவர் மிரட்டுறது தமிழில் தான் பேசுகிறாங்க.
அனுப்பி எந்த ஊர்ல இருந்து வந்திருக்குது?
எதுங்க கம்போடியாவிலேருந்து வந்திருக்கு.
கம்போடியால இருந்து வந்திருக்காங்க.
அந்த ஐபி வந்து கம்போடியாவில் கிடைக்குது கடைசியாக நம்ம விசாரணை பண்ணும்போது.
So the amount is only 2,99,000, but car that we have seized is 12 lakh.
Tambaram police
இவன் சொன்ன ஆள் ஒருத்தர் சென்னையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முகமது சஃபிக்கு தான் ஃபர்ஸ்ட் கேஸ்.
போதைப் பொருள் வழக்கில் ஒரு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போதைப் பொருள் வழக்கில் இவர் சொன்ன கன்ஃபெஷனில் இவரோட அக்யூஸ் வந்து இவரோட இருக்கிற வந்து சென்னையில் வந்து தாம்பரத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போதைப் பொருள் வழக்கில். அவர் இல்லை அவருக்கு அந்த ஷபியோட ஃப்ரெண்டுக்கு மெயின் அக்யூஸ் அவரு மெயின். இப்போ இருக்கிற லோன் ஆப் எப்படின்னா இது +92 வருது. பாகிஸ்தானு, கம்போடியா எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. இப்போ என்னன்னா அந்த லோன் ஆப் ஆப்ரேட் பண்ணுறது வந்து எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது. என்னன்னா இங்கே சைபர் ஸ்லேவரி போகிறாங்களா, இங்கே சைபர் கிரைம் இங்கேருந்து படித்தவங்களாம் வந்து வேலை வாய்ப்பாக எடுத்து போயிட்டு கம்போடியா போன்ற இதில் இருக்கும்போது தமிழ் ஆள் எடுத்து போயிட்டு அங்கேருந்து தமிழில் வச்சு மிரட்டி இது லோன் ஆப் த்ரெட்டனிங் அதேமாதிரி நடக்குது.
வெளிநாட்டுக்கு போனவங்க எந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, இது ஒரு சைபர் சிறையாவரியாக அவங்க இருக்காங்களா அப்படின்றத நாங்கள் வெரிஃபை பண்ணுறோம். இப்போ போன மாதம் வரைக்கும் 33 பேர் வெரிஃபை பண்ணியிருக்கோம். 33 பேர்
38.
38.
38, 38.
38 பேர்.
இப்போ நாம இது வரைக்கும் ஒரு 321 கோடி ரூபாய் இந்த 14 பேரோட டிரான்சாக்ஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போதான் ஃபர்ஸ்ட் ஆள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். 321 கோடி 14 பேர். ஆமாம், 14 பேர் நமக்கு இந்த கேஸில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த 14 பேர் சேர்த்து மொத்த டிரான்சாக்ஷன் 331 கோடி ரூபா இந்த பணம் வந்திருக்கு. வருஷம் மட்டும் 336 கம்ப்ளைண்ட் இருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சமே 31 லட்சமே பணம் இழந்திருக்காங்க. இது மாதிரி கம்ப்ளைண்ட் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஒரு கேஸ் எடுத்து ரொம்ப ஸ்பெஷலாக 2023 வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம். அப்புறம் ஐயா வந்த பிறகு திரும்ப சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதில் ஒரு 40-45 டாக்குமெண்ட் இப்போ இந்த 2-3 மாதத்தில் எடுத்தோம். அது எடுத்ததுல 14 பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதில் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறோம் எல்லாத்துக்கும்.
ஃபைனலாக வந்து கிரிப்டோ கரன்சி ஆகி ஃபாரினுக்கு போயிடுது. 8 லேயருக்கு வந்து கிரிப்டோ கரன்சி ஆகி ஃபாரினுக்கு போயிடுது. அந்த அமௌண்ட் லாஸ்ட் ஃபாரின் போயிடுது.
எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட். லேயர் 1 இந்த லேயர் 8 டூ ஃபாஸ்ட்.
ஏன்?